ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, கோயில் துணை யாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, கோயில் துணை யாரம்மா. நன்னன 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 நன்னன. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயிடா, கண் திறந்து பாருடா, கோயில் துணை யாருடா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் நானடா, கண் திறந்து பாரடா, கோயில் துணை யாரடா. ரொட்டுமே சொன்னேன். ஹாய் சங்கீதாம்மா, வாருங்கள். உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். நீங்கள் இல்லாதனால நான் வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு சாப்பிடாமே உண்ணாவிரதம் இருந்தேன்னா பார்த்துக்கங்களேன். வாங்கள் சங்கீதம்மாள், வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். கஸ்டமர் வந்துட்டாங்க, வாருங்கள். வாங்க வாங்க.
மன்னிக்கவும் மன்னிக்கவும், அனைவரும் மன்னியுங்கள். கஸ்டமர் வந்துட்டாங்க, என்ன பண்ண சொல்றீங்க? போய் பார்த்துட்டு வர வேண்டியது நம்மளோட கடமை. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், லைவுக்கு வாருங்கள், பேசுங்கள் பேசுங்கள், என்னுடன் பேசுங்கள். என்னோட பேர் கௌதம், நீங்க பார்த்துக்கிறது Gowtham 360. காய்ஸ் லவ் பார்க்குறீங்க, லைக்கை போட்டு பாருங்க. லைவுக்கு வந்துட்டு ஆளுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கணும். YouTube channel name Raja STV 39. யோ, ராஜா STV 39 எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுமே, அது அருமையான சேனலாச்சே. அந்த சேனல்ல அப்பப்போ காமெடி, குக்கிங்கு, விவசாயம், மியூசிக்னு நிறைய வீடியோ போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்களே. எனக்கு ரொம்ப பிடிச்ச சேனல், நான் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுட்டேன். லைவ்ல பார்க்குறீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தாம்பூலத்துக்கு பாக்கு, நிஜாம் பாக்குன்னு கேட்டு வாங்குங்க. கேட்காமையே தாம்பூல பையும் கொடுத்து விடுவாங்க. டிராவலர் வாங்க, ஹாய் அண்ணா வாருங்கள். ஹாய் செல்லம். தாரண்யாமா நீங்க எங்க இருக்கீங்க? தாரண்யாமா ரொம்ப மிஸ் பண்றேன். தாரண்யாமா இல்லாம நேரத்துக்கு சாப்பிட முடியல, நேரத்துக்கு தூங்க முடியல. ஏன் நேரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னால பைக்கு கூட டிராவல் பண்ண முடியல பாத்துக்கோங்களேன். நிறைய மருதி, மைண்டு ஃபுல்லா தாரண்யா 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 அப்படின்னே ஓடிட்டு இருக்கு. வாட்டர்மெலன் ஸ்டார் தெரியுமா? வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் வந்து தெரியாதுப்பா, நாமளா புரிஞ்சுக்கணும். எதை லைவ் பார்க்கும்போது தெரியும், மற்ற நேரம் செவத்தை பார்த்தாலோ கையை பார்த்தாலோ காலை பார்த்தாலும் தெரியாது. அடிதரன் சாப்பிட்டியாண்ணா? சாப்பிடலாமா? மதியம் சாப்பிடல, காலையில சாப்பிட்டேன். அண்ணா அந்த டைலாக் தானே எனக்கும் சொன்னேன், அதே டைலாக் தானே எனக்கும் சொன்னேன். அட சங்கீதம்மா உங்களுக்கு சொன்னதுதான், ஆனா உண்மையாலுமே தாரண்யாவுக்காக தான் வந்து இந்த மாதிரி இருக்கிறது. Hi hi, I'm from United State of America. நிஷாந்தாமா, நிஷாந்தா, நஷிதா, நஷிதா அவர்களுக்கு வணக்கம். நஷிதாமா உங்களை பத்தி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன், நிறைய சேனல் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. வாங்க நஷிதாமா வாருங்கள். தாரண்யா போங்க கௌதம், வெக்கமா இருக்கு. ஐயையோ வெக்கப்பட்டுட்டீங்களா? இன்னைக்கே சோசிக்காரன் சொன்னான் உங்ககிட்ட தாரண்யா பேசி வெக்கப்படுவாங்கன்னு, அதே மாதிரியே பட்டுட்டீங்க. வாருங்கள் வாருங்கள். அதிதரன் டிவிக்கே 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 தம்பி டிவிக்கேவா? காய்ஸ் லைக் போட்டு பாருங்க. அடாடாடாடாடா, லைக் போட்டு பாருங்கம்மா. அண்ணா உங்க ஐயோ இந்த பையன் யாராம வைரஸ் ஆட்டங்குது. கேட்கறது கேட்கற இந்த மாதிரியா கேப்ப? சீச்சி, வைரஸ் ஸ்மெல்லு ரொம்ப அடிக்குது. ஐயோ இவன் போட்டுக்கிட்டே இருக்கிறானே. அடா பையாடே. டிராவலர் என்னையா? ஐயோ நான் பையன்யா, என்ன எங்கிட்ட போய் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டு திரியுறீங்க? அட பையாடே, யாரா நீ?
அண்ணா நீங்க எந்த ஊரு? நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்திலிருந்து பேசிட்டு இருக்கிறேன். என்னோட பேர் கௌதம். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்திலிருந்து பேசிட்டு இருக்கிறேன்பா. என்னோட பேர் கௌதம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Gowtham 360. இன்னைக்கு திங்கக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம கடையை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். பாகுபலி டயலாக் பேசுங்க. நீங்கள் இருக்கும் வரை யாரும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது மாமா. வணக்கம்னா மாப்பிள, கரூர்ல இருந்து. எது கரூரா? இப்பெல்லாம் எனக்கு கரூர் விஷயத்தை கேட்டா பக்கு பக்குங்குதையா. அந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் மாத்தி வச்சிருக்கிறாங்க. கரூர்னு சொன்னாலே கிறுக்குங்குதையா எனக்கு. எப்பா சாமி, கரூர் தலைவரே வணக்கம். என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்னா சுட சுட போண்டாவும் ஒரு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி சுடுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது வாழைக்காய் பஜ்ஜி. அதுக்கு ஒரு கார சட்னி வச்சீங்கன்னா அருமையாக இருக்கும். அதை முதல்ல பண்ணுங்க. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், லைவுக்கு வாருங்கள். அட பேசுங்கள் பேசுங்கள், என்னுடன் பேசுங்கள். போடுங்கள் போடுங்கள், லைக்கினை போடுங்கள், பண்ணுங்கள் பண்ணுங்கள், கமெண்டினை பண்ணுங்கள். ஹேமு, அப்படியெல்லாம் ஒன்றும் பயக்க வேண்டாம். கரூர் பற்றியெல்லாம் முக்கிய கௌதம் தம்பி, முக்கிய கௌதம் தம்பியா? அடா பையாடே. ஹேமு வாருங்கள். ஹேமு தாரண்யா. ஆமா, மலைக்கு சூப்பரா இருக்கும். ஆமா, மலைக்கு எல்லாரும் மாலை போட்டு சபரிமலைக்கு தான் போவாங்க. ஆனா மலைக்கு நம்ம பஜ்ஜி போட்டு திங்கிறது நம்மளோட கல்ச்சர். வணக்கம், I am from Kerala. அடா பையா ஆதித்தன், நீங்க கேரளாவில தான் பேசுறீங்களா? அடா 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 அடா, வணக்கம்ங்க. யாருக்கு ஓட்டு போடுறீங்க? பிரி ஜெகன் ஜெகநாதன். நான் யாருக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னா கண்டிப்பா நான் ஓட்டு போடும்போது சொல்றேன். ஹேமு ஹேமு கௌதம் தம்பி தெரியலையா என்னைய சேலம். எது என்னைய சேலமா? அடா பையாடி, உங்களோட பேர் கரெக்டாக சொல்லுங்கம்மா. உங்களோட பேரு கரெக்டாக சொல்லுங்க. லாஸ்டா நீங்க பேசுன இன்சிடென்ட் சொன்னீங்கன்னா உங்களை பக்குன்னு பிடிச்சி கப்புன்னு பேசுவேன். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்திலிருந்து பேசியிருக்கிறேன். என்னோட பேர் கௌதம். நீங்க பார்த்துருக்கிறது Gowtham 360. தலைவர் ரஜினிக்கு ஓட்டு போடுங்க. ஆஹா, தலைவர் ரஜினிக்கு தான் இந்த ஓட்டு. ஆனா இப்போ வரைக்கும் நான் ஓட்டு போடுறது யாருக்காக தெரியுமா? நம்மளோட பார்வதிக்காக. பார்வதி ஓட்டு போட வச்சு பிக் பாஸ்ல கடைசி வரைக்கும் வந்து ஜெயிக்க வைக்க போறேன். என்னோட ஓட்டு பார்வதிக்கு. இதுக்கு முன்னாடி திவாகருக்கு போட்டு இருந்தேன், இப்ப நான் பார்வதிக்கு போட்டுட்டு இருக்கிறேன். மழை உண்டா? மழை உண்டா கிடையாதுமா, மழை பெய்யும், அப்பப்ப மழை பெய்யும். 2026 டிவிக்கே, 2026 டிவிக்கே ஒரு பக்கம் ஜெயிச்சுட்டு போச்சு. அது நீ வாழ்க்கையில என்ன ஜெயிச்ச அதை பாரு முதல்ல. ஸ்டாலின் ஜெயிச்சாரு, ஜெயலலிதா ஜெயிச்சாங்க, அவங்க தானே ஜெயிச்சாங்க. நாம அப்படியே தானே இருக்கிறோம். 2026 டிவிக்கே ஜெயிக்கிறது 2026 அவருக்கு சந்தோஷம், நம்மளுக்கு ஒரு ஓட்டோட முடிஞ்சு போச்சு. பட் அதுக்கப்புறம் நீ வாழ்க்கையில் என்ன ஜெயிக்க போற, நீ என்ன பிளான் பண்ண போறங்கிறத யோசிக்கிறத விட்டுப்புட்டு அடுத்த வருஷம் வந்து டிவிக்கா முஸ்டாலின்னு இவர் சீமான்னு சொல்லிட்டு தெரியுறீங்க. உங்க வாழ்க்கையை பாருங்கம்மா. அட பையா அடே. Brother, how are you? I am fine, very good morning.
ஹாய் சொல்லுங்க ஜசீஃப். வாங்க ஜசீஃப், ஹாய். நான் ஓட்டு பலூன் அக்காவுக்கு. எது பலூன் அக்காவா? பாலிடிக்ஸ் வேணாம் ப்ரோ, பாலிடிக்ஸ் வேணாம்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இவங்க தான் வந்து டிவிக்கே பலூன் விக்கே அப்படின்னு இருக்கிறாங்க. வாங்க வாங்க வாங்க. யூடியூப் லைவ்ல உன்னை மட்டும்தாயா பயமா பாக்குறேன், வேற எல்லாரும் ஆன்டிஸ் அண்ட் கேர்ள்ஸ் தான். எது யூடியூப்ல என்னை மட்டும் தான் பையனா பாக்குறியா? மற்றவெல்லாம் ஆன்டி கேர்ள் தான் இருக்கிறாங்களா? ஆன்டி கேர்ள் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், லைவுக்கு வாருங்கள். ஐயா ஹாய் பிரின்சஸ். எது ஹாய் பிரின்சஸா? ஆமீன் ரமேஷ், ஆமீன் ரமேஷ் அவர்கள் நம்மளுக்கு வந்து ஹாய் பிரின்சஸ் மெசேஜ் போட்டிருக்காரு. நான் வாழ்க்கையில ஜெயிச்சு விட்டேன். அன்பான மனைவி, அழகான இரண்டு குழந்தை, இடுக்க இடம், உடுக்க உடை, உண்ட ஐயோ என்னது உண்ண உணவு எல்லாம் இருக்கிறது. இதுக்கு மேல எனக்கு என்ன வேண்டும் சொல்லுங்க. நான் ஜெபிக்க வேண்டி. என்னையா பேசிட்டு இருக்கிற, ஏதோ தான் பேசிட்டு இருக்கிற. அடா பையாடே, இதுக்கப்புறம் தான் உனக்கு வேணும். உங்க பிள்ளைங்களை வளர்த்து படிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரை பேத்தி எடுத்து அவங்கள வளர்க்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து வீடு நகரம் கிகரம் கட்டணும் இல்ல. ஹாய் அமான், வணக்கம். வடிவேலு டைலாக் பேசுங்க. மாப்பு வச்சிட்டாயா ஆப்பு. ஏன் பொம்பளை மாதிரி செய்யற? எது பொம்பளை மாதிரி செய்யறனா? அட பையாடே, ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் ரெண்டு பேரும் மனுஷங்க தாயா. ஆம்பளை பொம்பளைன்னு புரியுங்க. ஒரு விஷயத்தை இப்படி பண்ணோம்னா அது பொம்பளை, இப்படி பண்ணா அது ஆம்பளை. என்னைய பேசுற? உடம்பால் அனைவரும் ஒற்றுமை, ஆண் பெண் வேறுபாடு உங்களுக்குள் இருக்கிறது. சரியா? அடா பையாடே. சாப்பிட்டீங்களா பிரின்சஸ்? எது சாப்பிட்டீங்களா பிரின்சஸா? அட பையாடே, என் பேர் பிரின்சஸ் கிடையாது, என் பேர் கௌதம். யார் சொல்றீங்க பிரின்சஸ்ன்னு? யாராச்சும் இருக்காங்களா இல்லை என்னை தான் சொல்றீங்களா? ஆமீன் ஆமீன். உங்களோட பேர் என்ன? கரெக்டான பேர் என்னன்னு சொல்லுங்க. அவு அப்படிங்கிறாரு நம்மளோட. ஓ, வடிவேல் மாதிரி பண்ணி கட்டுறாரு. பெரு ஹாப்பி. பேரை தப்பா சொல்ற லூசு. தப்பா எழுதி வச்ச அப்புறம் தப்பா தான் சொல்ல முடியும். சஞ்சய் ஹாய். முனுசாமி வணக்கம். முனுசாமி அவர்களுக்கு வணக்கம். அதே சமயம் சஞ்சய் அவர்களுக்கு வணக்கம். தலைவா வாட்டர்மெலன் ஸ்டார் நடிங்க. இது வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி நடிக்கிறதா? நடிப்பு அரக்கன். ஏன் பொம்பளை மாதிரி பண்ற? பட்ட பயலே. இது பட்ட பயலேவா? அட பையாடே, என்னடா ஃபன் உனக்கு? எது என்னடா ஃபன் உனக்கா? குளப்புலி அப்படின்னு வந்து குளப்புலின்னு ஒருத்தர் வந்துக்கிறாரு. மூஞ்ச பார்த்தா அவர் தான் ஒரு மாதிரி இருக்கிறாரு. பரவாயில்ல. நம்ம ஜெகன் அவர்கள் வந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து ஒரு அவதூறாக பேசுகிறார். இது வந்து கண்டனத்துக்குரியது, கட்டணத்துக்குரியது. சாப்பிட்டேன் ஆமை. நீங்க சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு ஏ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுங்க. ஹாய், வணங்குகிறேன் ப்ரோ. போர் ஹாகாடா வயங்கர் நீ வயங்கர நீ வயகரா போராடா ஃபன். காய்ஸ் ஒழுங்கா பேசுறதுனா பேசு, இல்லைன்னா லைவ் விட்டு போயிட்டே இரு.
ஒழுங்கா பேசுறதுனா பேசு, இல்லைன்னா லைவ் விட்டு போயிட்டே இரு. சினிமா ட்ரை பண்ணுங்க ப்ரோ. சினிமாலாம் ட்ரை பண்ணியாச்சுமா, முடியல நம்மளால. ஹாய் ஹலோ, நான் தான் பிரின்சஸ். ஒரு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை. பெண் பிள்ளைக்கு 25 பவுன் இருக்கு. எங்கள் அப்பா கட்டி கொடுத்த வீடு இருக்கு. வேற என்ன வேணும்? ஆரோக்கியமாக இருக்கு. ஆரோக்கியமாக இருங்க. அப்படின்னா ஆரோக்கிய பால் வாங்கி குடிங்க, சரியா போயிடும். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். What is bro, are you over acting? Fun fun. Okay, amen. Princess வாருங்கள். ஃபன் ஃபன் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். கீர்த்தி கீர்த்தி வாசன் வாருங்கள். ஹாய் கீர்த்தி வாசன் அவர்களுக்கு hi hi hi. Jagan hi bro வாருங்கள். Hi. One way one way அவு வாருங்கள். சங்கீதா தான் பிரின்சஸ் ப்ரோ. அப்போ பிரின்சஸ்னா நான் இல்லையா ப்ரோ? டிவிக்கே ஓட்டு போடு, டிவிகேவுக்கு ஓட்டு போடு, கண்டிப்பாக ஓட்டு போட்டுருவாங்க. ஆமேன் ஆமேன். Super bro. Princess bro, நீ எந்த ஊர்? நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்திலிருந்து பேசிட்டு இருக்கிறேன். என்னோட பேர் கௌதம், நீங்கள் பார்த்துருக்கிறது Gowtham 360*. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், லைவுக்கு வாருங்கள், பேசுங்கள் பேசுங்கள், என்னோட பேசுங்கள். பனையூர் சிஎம் அவர்களுக்கு ஹாய். பனையூர் சிஎம் அவர்களுக்கு ஹாய். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். பூர்ணி அக்கா வாருங்கள் வாருங்கள். அண்ணா அந்த ஆக்ஷன் எங்கிருந்து கண்டுபிடிச்சிங்க ப்ரோ அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வடிவேலு அவங்ககிட்ட தான் கண்டுபிடிச்சேன். அப்படிம்பார். ஒரு பழைய படங்கள்ல கொஞ்சம் போட்டுவார். முஜே ஜமாத் நகிக, எதுவும் சுமாஜ் நகிகவா மிஸ்டர் பிளாக்கி, என்ன இது கெட்ட வார்த்தைலாம்? ஆமீன் ப்ரோ, பேச மாட்டீங்களா? Bye brother. Sita hi Sita. இது சீதாமா? ஆடா பையா, சீதாப்பழ சீசன்ல வந்திருக்காங்க நம்ம சீதாமா அவர்கள். என்னைக்கு போனீங்க? வசந்த் மாமா வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். பிரின்சஸ் ப்ரோ, பிரின்சஸ் ப்ரோ வாருங்கள். நீங்க சொன்னா சொல்லாட்டியும் 2026 டிவி கேக்கு தான் புரியுதா உங்களுக்கு? கடைசியா இருந்து சாக்குடக்குள்ளேயே கடங்கப்பா. டிவிக்கே டிவிக்கே டிவிக்கே. அடா பையாடே, எல்லாரும் டிவிக்கேவா வந்தீங்க? பாய் மாம் வாருங்கள். தமிழ் பிரியா, தமிழ் பிரியா ஹாய் வாருங்கள் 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 வாருங்கள். தமிழ் பிரியா அவர்களுக்கு வணக்கம், வாருங்கள். நம்ம லைவ் வரீங்க, ஆளுக்கு ஒரு லைக் போட்டு ஹாய் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட பேர் கௌதம், நீங்க பாருங்க Gowtham 360*. Okay princess bye. யோ எங்கிட்ட பேசியா? நீ டிவிக்கே ஓட்டு போட மாட்ட, நீ எல்லாம் என்ன சொல்ற, நீ எல்லாம் ஏன் சொல்ற? யாரு டிவிக்கே ஓட்டு போட மாட்டாங்க? நீ ஸ்டாலின் தானே? எது ஸ்டாலினா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸ்டாலின் ஒரு நல்ல முதல்வர், அருமையான ஆளு. கூட்டத்தில் வந்து இதெல்லாம் சொல்லக்கூடாது நம்ம சங்கீதாமா. ஐயோ கலவரத்தை உண்டாக்காதீங்க. ஆமேன். நீங்க வந்தா எங்கிட்ட பேசுங்க சரிங்களா? இங்க பாருங்க, ஆமேன் வந்தீங்கன்னா எங்கிட்ட பேசுங்க. சங்கீதாமா இது யாரோ வர மாதிரியே இருக்கு.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். 2K 2026 வருவாங்க, அவங்க தான் சிஎம். உங்கள் அண்ணன் உங்கள் விஜய். பிளாஸ்ட் பிளாஸ்ட். அனைவரும் எங்களது கட்சியை ஜெயிக்க வைத்தால் நீங்கள் பொதுமக்கள் ஆகிய நீங்கள் சந்திக்க பனையூர் வாருங்கள். அப்பொழுது நான் மக்களை சந்திக்க எனக்கு விருப்பமில்லை. மனுக்களை புதிய பூசிய ஆனந்திடம் கொடுங்கள். ப்ரோ, இந்த நிகழ்ச்சியில் தற்போது உங்கள் கட்டணங்களை மற்றும் பொருளாதார இடையே உள்ள தொடர்பு பற்றி வலைப்பதிவு. அப்படிங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன். நீங்கள் நம்ம லைவ் பார்த்துக்கிறீங்க, ஆளுக்கு ஒரு சூப்பர் சேட் பண்ணுங்க. காசு ரொம்ப வறுமை. ஸோ ஒரு கலைஞனை பாராட்டும் விதமாக நீங்கள் நம்மளுக்கு சூப்பர் சேட் பண்ணலாம். ஒரு 10 ரூபாயிலிருந்து 100 ரூபா வரைக்கும் சூப்பர் சேட் பண்ணுங்க. அதுவே எனக்கு ஒரு சிறந்த ஒரு லைவாக இருக்குங்கிற ஒரு விஷயமா இருக்கும். இந்த லைவுக்கு வரவங்களாம் ஒரு சூப்பர் சேட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த லைவ் எனக்கு மறக்க முடியாத ஒரு லைவாக இருக்கும். என்னுடைய சகோதரர்களாக, என்னுடைய உடன் பிறந்தவர்களாக நான் செய்யும் இந்த லைவுக்கு நீங்கள் எனக்கு ஆதரவளித்து எனக்கு சூப்பர் சேட் பண்ணீங்கள் என்றால் நானும் மகிழ்ச்சி அடைவேன். நன்றி. மின்டா கௌதம் வாருங்கள், மினாட்டா கௌதம் வாருங்கள். வணக்கம், வாழ்க வாழ்க முடியாது. தமிழ் பிரியா அவர்களுக்கு வணக்கம், வாழ்க வாழ்க வாழ்க. ஆமீன். பிரின்சஸ் 2K. இதுக்குத்தான் சங்கீதா பேசாதன்னு கேட்டியா? கேள்வி கேட்கறல. பிரின்சஸா சொல்லுங்க. ஹேய் சரத்து வணக்கம். என்னமோ யோசிச்சு ஆனா மறந்துருச்சு. நம்ம லைவ் வரீங்க, நமக்கு ஒரு சூப்பர் சேட் பண்ணுங்க. நான் சொல்றேன் கேளுங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன், ரொம்ப கோவப்படாதீங்க சரிங்களா? இப்போ நீங்கள் 2026 ஜெயிக்கணும்னு சொல்றீங்க இல்லையா? அவர் இன்கேஸ் அவர் ஜெயிக்கலன்னு சொன்னால் அவரோட தொழில் என்னவோ அந்த தொழிலுக்கு அவர் போயிடுவார். அதில் டாப்பாக அவர் வந்துடுவார். ஆனால் ஆல்ரெடி ஒருத்தர் இருக்கார்ல தலைவரா, அவர் ஜெயிக்கலன்னு சொன்னால் அவர் எங்கே போவார்? மக்களுக்காகவே பல வருஷங்களாக அந்த தகுதியில் இருந்து வந்தவர் அவர். அவங்கவுங்களுக்கு தனித்தனி ஒர்க் இருக்கும், தனித்தனி வேலை இருக்கும். இந்த வேலை இல்லைன்னா அந்த வேலைன்னு போயிட்டே இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்த நடிகர்கள்லாம் கட்சி ஆரம்பித்து கட்சியில் ஜெயிக்க முடியாமல் இருக்கும் பொழுது அவங்க பழையபடி அவங்களோட தொழில் என்னவோ அதை பார்க்க போயிட்டாங்க. அதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு முயற்சி தான். அந்த முயற்சி இல்லைன்னா அவங்க பழைய நிலைமைக்கு அவங்களோட தொழில் பார்க்க போயிடுவாங்க.
சரி, பனையூர் சிஎம் அவர்களே, உங்களால் முடிஞ்ச காசு உதவி எனக்கு பண்ணுங்க. பண உதவி நம்மளோட லைவ் பார்க்குறேன், உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வா Tamilan star finish, watermelon star finish. வணக்கம் ப்ரோ. நடிப்பு அரக்கன் வாருங்கள். நடிப்பு அரக்கன்னே ஒரு சேனல் போட்டாங்கடாப்பா. கரெக்டாக சொன்னீங்க. பிரதீப் அவர்களுக்கு வணக்கம். கரெக்டாக சொன்னீங்க. வாங்க காய்ஸ், டிவிகேக்கு ஓட்டு போடுற அவங்கெல்லாம் டிவிகே சொல்லுங்க. Politics not work, is a service, is a service. But சர்வீஸாக யாரும் எடுத்துக்கிறது இல்லையே. சர்வீஸாக யார் எடுத்துக்கிறா? எத்தனையோ சர்வீஸ் இருக்குது, அந்த சர்வீஸ் வந்து செய்ய வேண்டியது தானே. ஏன் அந்த சர்வீஸுக்கு மட்டும் போகிறீங்க? எத்தனையோ சர்வீஸுக்கு அந்த சர்வீஸ் வந்து செய்ய வேண்டியது தானே. ஆ ஏப்பா விட விட எல்லாம் அப்படித்தான். சீதா வாருங்கள், வாருங்கள் சீதாம்மா. சாப்பிட்டாச்சான்னு கேட்குறீங்க. நீங்கள் கேட்கணுங்கிறதுக்காகவே இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்தேன். கோபி ஹாய், ஹாய் கோபி வாருங்கள். கிங் வாருங்கள், கிங் ஆஃப் வாருங்கள், வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், லைவுக்கு வாருங்கள். பேசுங்கள் பேசுங்கள், என்னுடன் பேசுங்கள். வாருங்கள் வாருங்கள், லைவுக்கு வாருங்கள். தளபதி வாருங்கள், say hi. King of, king of வாருங்கள். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க கிங் ஆஃப் வாருங்கள். டிஎம்கே ப்ரோ, நடிப்பு அரக்கன் டிஎம்கே ப்ரோவா? டிஎம்கே ப்ரோ கிடையாதே. விக்னேஷ், விக்னேஷ் அப்பு வாருங்கள். விக்னேஷ் அப்பு வாருங்கள். அவருக்கு பிடிச்சது பண்றாரு, விடுங்க. பிரின்சஸ் வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்கிறார் இந்த லைவ்ல. வாருங்கள் வாருங்கள். என்னத்த வர்றது தளபதியே? தளபதியா? ஆமா, உங்களுக்கு தெரியாதா? இவர்தான் வாட்டர்மெலன் ஸ்டார் நட்சத்திரம். என்ன இப்பெல்லாம் பாடுவதில்லையா? சீதாம்மா, நீங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக நான் பாடினேன். நீங்களே வர்றதில்ல, நான் யாருக்காக நான் பாடட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். பாட்டு ஒன்று நான் பாடட்டுமா சீதாவுக்காக, வாலிலவ வளைக்கட்டுமா நம்ம சீதாவுக்காக. புவனா வாருங்கள். புவனா வந்துட்டாங்களா? வாங்க புவனாம்மா வாருங்கள். ஐயையோ பாட்டா? என்டிகேவனா என்ன சொல்றீங்க? என்டிகே என்ன சொல்றீங்க? என்டிகேனா என்னது? சூர்யா நடிச்ச படம் தானே? விக்னேஷ் அப்பு வாருங்கள். விக்னேஷ் அப்பு பேரை மாத்துங்க. படக்குன்னு படிக்கும்போது வேறையா படிச்சு போடுவோம் நம்ம. கியூஆர் ஸ்கேனர் கிங் ஆஃப் அவர்களுக்கு வணக்கம். கிங் ஆஃப் வந்து கியூஆர் ஸ்கேனர் கேட்குறாரு. பண்ணிடலாமா? கியூஆர் ஸ்கேனர் பண்ணிடலாமா? சரி, கியூஆர் ஸ்கேனர் பண்ணிடலாமா? ஏன் பண்ண மாட்டேன்னு சொன்னால், கியூஆர் ஸ்கேனர் பண்ணோம்னா நம்மளோட லைவ் வந்து மானிட்டேஷன் ஆகலை. கியூஆர் ஸ்கேனர் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட லைவ் வந்து மானிட்டேஷன் ஆக மாட்டேங்குது, அப்படியே விழுந்துருது. ஆக்சுவலி நம்ம கிங் ஆஃப் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி அதை வச்சு தான் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். இப்போ நான் மானிட்டேஷன் நான் வந்து இந்த வீடியோ வந்துட்டு நான் கியூஆர் நான் போட்டோம்னா கியூஆரை ஸ்கேன் பண்ணிருச்சுன்னா அது மானிட்டேஷன் பண்ண மாட்டேங்குது. எனக்கு அது ஒரு கஷ்டமாக இருக்குது எனக்கு. இருந்தாலும் போட்டு பார்க்கலாமா, வேறு என்ன பண்ணுறது? நம்மளுடைய கிங் ஆஃப் நம்ம கேட்டிருக்காரு. ஸோ அதனால் அவருக்காக நான் வந்து போடுறேன். பாட்டு ஒன்று நான் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையில் வளைக்கட்டுமா, வானவில்ல சேர்த்து நான் பாட்டு ஒன்று நான் பாடட்டுமா. என்னோட பேரில் பாட்டு பாடுங்க. உங்களோட பேரில் கண்டிப்பாக நான் பாட்டு பாடுறேன். கியூஆர் சீக்கிரம் பார்த்துக்கோங்க, கியூஆர் சீக்கிரம் பார்த்துக்கோங்க. கியூஆர் ஸ்கேனர் கிங் ஆஃப் பார்த்துக்கோங்க. As per Indian politics rules, anyone can start a party, can party election, it's nothing wrong to fact. என்னோட பேரில் பாட்டுங்க. சீதா, சீதா வருங்க. ஹாய் தம்பி, song I am dead. No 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 no. Okay wait bro. ஓகேம்மா, வெயிட் பண்ணுறேன். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், லைவுக்கு வாருங்கள், பேசுங்கள் பேசுங்கள், என்னுடன் பேசுங்கள். லைவுக்கு வரீங்க, ஆளுக்கு ஒரு லைக்கை போட்டு ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட பேர் கௌதம், நீங்கள் பார்த்துருக்கிறது Gowtham 360. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். பாட்டு ஒன்னே நான் பாடட்டுமா? ராதே சீதா ஆன்லைன் பிக்சர் தான். பாபு நமக்காக வந்து 20 ருபீஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks, ரொம்ப thanks. நம்மளுக்காக ஒரு 20 ருபீஸ் நம்ம ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி நம்மளோட பாலு அவர்களுக்கு. நீங்கள் 20 ருபீஸ். ஹே டியூட், எனக்கு ஏப்பா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் காசு சென்ட் பண்ண மாட்டீங்களா? நான் அவர்கிட்ட நான் வந்து அமௌண்ட் கேட்கல, எனக்கு அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. நான் வந்து ஒரு கலைஞன், யூடியூபை வைத்திருக்கும் ஒரு கலைஞனாக நான் கேட்கிறேன். என் அன்பு சகோதரர்களாக உங்களிடம் கேட்கிறேன். யூடியூப் மட்டும் தான் என்னோட வாழ்க்கை அப்படிங்கிறதுனால தான் நான் உங்களோட கேட்கிறேன். யார்ட்டையும் நம்ம பிச்சை எடுக்கலை. என்னோட ஒரு லைவுக்கான ஒரு அங்கீகாரத்தை தான் நான் கேட்குறேன். ஸோ விருப்பப்பட்டீங்க அனுப்பலாம், விருப்பம் இல்லாதீங்க என்கிட்ட பேசலாம். ஆனால் திட்டாதீங்க யாரையும். ஒருத்தங்க செய்யறதுக்குன்னு ஒரு காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் யாரும் எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க. நான் ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அவரோட மனசில் ஒன்று படும், சரி இவருக்கு நம்ம கொடுக்கலான்னு. அதை வச்சு தான் கொடுக்குறாங்களே தவிர நாம் யாரையும் போய் வற்புறுத்த கிடையாது. உங்களை ஒருத்தனை ஏமாத்துறேன் உங்களுக்கு புரியும் தானே. ஒரு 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 பொருளை வச்சு உங்களை ஏமாத்துறேன், ஏமாத்துறா உங்களுக்கு தெரியாமல் இல்லை, ஏன்னா இவன் ஏமாத்துறான்னு தெரிஞ்சு போயிடும். ஆனால் நான் டேரெக்டாக கேட்குறேன், என்னோட லைவ் பார்த்துட்டு என்னோட பேச்சு பிடிச்சிருக்கிறவங்க எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறேன். அதை பார்த்து நீங்களா முன் வந்து சரி இவருக்கு ஒரு 10 20 ரூபா கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க. அதை போய் ஆன்லைன் பிச்சையா கட்சியான்னா நான் பிடிக்காதவங்ககிட்ட நான் போய் கேட்டு அவங்க வம்படியாக போட்டால் தான் என் பிச்சை. என்னோட லைஃபு, என்னோட லைக்கு, என்னோட லைஃபு, என்னோட பேச்சு பிடிச்சு போய் போடுறதுக்கு பேர் பிச்சை கிடையாது. ஏன் பச்சை.
வந்துட்டா ப்ரோ, வந்துச்சு ப்ரோ. பாபு அவர்களுக்கு வணக்கம். பாபு அவர்கள் நமக்காக வந்து 20 ரூபாய் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. இனிமே வரும் காலங்களில் நீங்கள் அந்த ஹிஸ்ட்ரி வச்சு நீங்கள் வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணிக்கலாம். அந்த ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, உங்களுக்கு சென்ட் பண்ண இல்லைங்களா கிங் ஆஃப், ஸோ அதிலே போயிட்டு 20 ருபீஸ் ஷேர் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சூப்பர் சேட் பண்ணுங்க. நம்மளுக்கு சூப்பர் சேட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அவங்க எடுத்துப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நம்மளோட லைவ் வந்து மானிட்டைஸ் ஆக மாட்டேங்குது. இப்போ நான் QR code scan காட்டினேன் இல்லையா, ஸோ அதனால் வந்து நம்மளோட லைவ் வந்து மானிட்டேஷனுக்கு எடுத்துக்க மாட்டேங்குது, எலிஜிபிள் க்ளோஸ் பண்ணிடுது. ஏன்னா நீங்கள் வந்து QR code பயன்படுத்திருக்கீங்க, நீங்கள் வந்து ஏதோ ஒரு பணம் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்க இந்த லைவ்னு சொல்லிட்டு அந்த மானிட்டேஷன் வந்து எனேபிள் பண்ணிடுது, டிசேபிள் பண்ணிடுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளுக்கு ஹிஸ்ட்ரி பார்த்து நீங்கள் அமௌண்ட் அனுப்புறதுனா அனுப்பலாம். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூப்பர் சேட் பண்ணிடுங்க. சூப்பர் சேட் பண்ணி இன்னும் பெஸ்ட்டாக போயிடும். எங்களுக்கு மரத்தில் தொங்க தெரியும், மக்களை மதிக்க தெரியும், கொள்கை என்பது கிடையாது. ஆகால் நாங்கள் வாழ்க்கை. நன்றி. மஜா மஜா மஜா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டியா பிரதர்? ஹாய் பிரதர். சாப்பிட்டோமா? சாப்பிட்ட கிங் ஆஃப் அவர்களே. ஹலோ சார், ரெடி பண்ண மாட்ற, ரிப்ளை பண்ண மாட்ற. வாங்க அக்ரி ஃபார்மர் வாருங்கள். அடி அக்ரி ஃபார்மர் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். வேணாம் வேணாம் வேணாம். தாரண்யாமா வாருங்கள். வந்துட்டேன் ப்ரோ, வாருங்கள். அக்ரி ஃபார்மர் வாருங்கள், அக்ரி ஃபார்மர் வாருங்கள். ஓகே பிரதர் கௌதம், அப்போ உங்கள் யூபிஐ ஐடி பின் பண்ணுங்க, ஷார்ட்ஸில் பின் பண்ணுங்க, சேட்டில் யூபிஐ ஐடி பின் பண்ண முடியுமா? எப்படி பின் பண்ணுறது? பாட்டு ஒன்னே நான் பாடட்டுமா?